ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம tnpscgroup four new சிலபஸில் பகுதி ஈல அலகு இரண்டில் சொல்லகராதியில் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, பிழை திருத்தம் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒரு ஓர் பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல். இதில் ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருந்தாங்க. வெத்திலை, வெற்றிலை, நாற்காலி, நாற்காலின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மூன்றாவதுல என்ன இருந்துச்சுன்னா பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். இது என்னென்ன எடுத்துக்காட்டு, நேற்று மழை பெஞ்சது, நேற்று மழை பெய்தது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டில் ஒரு பொருள் பன்மொழி தரும், ஒரு பொருள் தான் ஆனால் பல மொழிகளில் இருக்கும். அப்புறம் இரு பொருளை குறிக்கும் சொற்கள். அப்புறம் அலகு நான்கில் ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் அப்படின்னு அலகு நாலில் இருக்குது. நம்ம அதை இன்றைக்கி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எயித்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டைமில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு பேஜ் நம்பரில் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எயித்து ஓல்டு புக்கில் செகண்ட் டேர்மில் இருபதாவது பக்கம் பேஜ் நம்பர் இருபது. நைன்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸு ஃபோரில் பிழை திருத்தமும் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கலாம். அடுத்தது இந்த அலகு ஒன்றில் அயற்சொல் தமிழ் சொல்னு கொடுத்துருந்தாங்க. அதுவும் நாம் புக்கில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அலகு நாலில் செவன்த்து ஓல்டு புக்கு ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் அப்படிங்கிற டாபிக் கீழே செவன்த் ஓல்டு புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் பார்க்கலாம். இதில் ஒரு பொருள் குறிக்கும் சொற்கள் செவன்த் ஓல்டு புக்கிலேருந்து எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வங்கம், அம்பி, நாவாய் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா கப்பல். இது வந்து பாருங்கள், கப்பலை தான் வங்கம், அம்பி, நாவாய் அப்படின்னு சொல்கிறோம். பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் இதெல்லாம் வந்து இதழ்னு சொல்கிறோம். இதுதான் வந்து ஒரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஒரு சொல்லு தான், ஆனால் பல சொ பேர்களில் இருக்கிறதுனால இது ஒரு பொருள் குறிக்கும் சொற்களாக இருக்குது. கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இது வந்து நம்ம சிலபஸில் நியூ சிலபஸில் எடுத்துக்காட்டாக கொடுத்துருந்தது தான். இது தாமரையை குறிக்கிற சொல் சொற்கள் தான் இதெல்லாம். கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம். அப்புறம் வடசொல் அறிதல். இந்த வடசொல் அறிதலில் வந்து வருடம் அப்படின்னா வடசொல், தமிழ் சொல் ஆண்டு. மாதம் அப்படின்னா தமிழ் சொல் திங்கள். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிறது வடசொல், இதெல்லாம் தமிழ் சொற்கள். மாதம் திங்கள், தா கமலம் அப்படின்னா தாமரை, விடம்னா நஞ்சு, சக்கரம் அப்படின்னா தமிழ் சொல் உருளி, லக்ஷ்மிங்கிறத லக்குமி, விஷம்னா விடம்.
அடுத்து எயித்து செகண்ட் டேர்மில் ஓல்டு புக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோத்து அப்படிங்கிறது எழுத்து வழக்கில் கோத்து, சுவற்றில் அப்புறம் சுவரில், நாட்கள் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்கிறோம், ஆனால் எழுதும்போது நாள்கள்னு எழுதணும். நான்காவது மனதில், எழுத்து வழக்கில் மனத்தில். ஐந்தாவது பதட்டம், எழுத்து வழக்கில் பதற்றம். பேச்சு வழக்கில் சிலவு, எழுத்து வழக்கில் செலவு. பேச்சு வழக்கில் அருகாமையில், எழுத்து வழக்கில் அருகில். அப்புறம் கீழே பார்க்கலாம். கீழே பாருங்கள், பிழை நீக்கி எழுதும் திறனில் கீழ்கொண்ட கீழ்கண்ட பத்தியை படித்து பிழைகளை பட்டியலிடுக. இது ஆல்ரெடி tnpscயில் கேட்ட கொஸ்டின் தான். ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவரது மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலாவில் அவர் தான் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். இதில் வந்து மேலே உள்ள பத்தியை படித்து அதில் இருக்கிற பிழைகளை பட்டியலிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழே பிழைகளும் சரியானதும் பட்டியலிடப்பட்டிருக்கு. பிழைகள் நமக்கு வேண்டாம், சரியானது மட்டும் பார்க்கலாம். ஒரு மாவட்டம் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா அந்த சுற்றுலா அந்த சுற்றுலா மேற்கொண்டார். அந்த அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அவர் தாம், இங்கே தான் இருக்கும், அவர் தாம் அவர் தாம் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். இதுதான் கரெக்டானது, அதாவது சரியானது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மாவட்டம், இங்கே ஓர் மாவட்டம்னு இருக்கு, இது தவறானது. ஒரு மாவட்டம் ஓர் அமைச்சர் அவரது அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலா அந்த சுற்றுலாவில் அவர் தாம், இங்கே தான் இருக்கும், அவர் தாம் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். இதுதான் பிழை நீக்கி சரியாக எழுதப்பட்டிருக்க முறை. கீழே பயிற்சி இதுவும் பார்த்துக்கலாம். ஐநூறு ஐநூறு இப்படி தான் எழுதணும். இது பேச்சு வழக்கு, இது பேச்சு வழக்கு, இது எழுத்து வழக்கு. ஆனால் நாட்கள் கடந்ததுன்னு இருக்குது. இதில் பாருங்கள், இன்றைய தினம் புதன்கிழமை கண்ணன் நேற்று என்னிடம் வாங்கி சென்ற ஐநூறு ரூபாயை திருப்பி தருவதாக சொன்னான். ஆனால் நாட்கள் கடந்தது அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் கரெக்டான வார்த்தை நாள்கள். மேலேயே நம்ம பார்த்தோம்ல, அதுதான். ஆனால் நாள்கள் கடந்தது, கடந்தன, நாள்கள் கடந்தனன்னு தான் நம்ம எழுத்து வழக்கில் எழுதணும். நாட்கள் கடந்ததுங்கிறது பேச்சு வழக்கு, நாள்கள் கடந்தன அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு சரியானது. அவன் வரவில்லை, நான் ஏமாந்து போனேன்.
அடுத்து எயித்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கு, இதில் வந்து ஓல்டு புக்கு தான். இதில் பீலி மயில் தோகை, உகிர் அப்படின்னா நகம், ஆழிங்கிறது கடல் சக்கரம். அடுத்தது இங்கே பாருங்கள், எயிறு பல், வேய் மூங்கில், மடி சோம்பல். எயிறு பல், வேய் மூங்கில், மடி சோம்பல், நல்குரவு அப்படின்னா வறுமை. வினவினால் விழித்தால் நோக்கினால் அப்படிங்கிறது திருச்சொல்லாகி வினவினான் அப்படின்னா கேட்டான், விழித்தான் அப்படின்னா அழைத்தான், நோக்கினார் பார்த்தார். அப்புறம் அதுக்கு கீழே பெட் கேணின்னா கிணறு, திசை சொற்கள் இதெல்லாம். பெற்றம்னா பசு. வடசொல், வடசொல் சொற்கள்ல கமலம், விஷம், புஷ்பம். இதில் வந்து தமிழில் என்ன அப்படின்னா இந்த மூன்று சொற்களுக்கும் தமிழ் வார்த்தைகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமலம், கமலமுக்கு தாமரை, விஷம்னா விடம் நஞ்சு, புஷ்பம் அப்படிங்கிறது புட்பம்னு சொல்லுவாங்க, இது மலர். தமிழ் தமிழில் வந்து வழங்கினாலும் தமிழ் சொற்கள் அல்ல, வடமொழி சொற்கள் தான் அப்படின்னு இது சொல்கிறாங்க. கமலம்னா தாமரை, விஷம் விடம் நஞ்சு, புஷ்பம் புட்பம் அப்படின்னா மலர். நெக்ஸ்ட்டு அதே புக்கில் எயிட்டி ஃபைவ்ல பேஜ் நம்பர் எயிட்டி ஃபைவ் பல பொருள் தரும் ஒரு சொல்லை பொறுத்துகன்னு சொல்லி இந்த அட்டவணை இம்பார்ட்டன்ட், இதுவும் பார்த்துக்கலாம். உள்ளம், வீடு, இடம், இது வந்து அகம். உள்ளம், வீடு, இடம் அப்படிங்கிற பல பொருள் குறிக்கிற ஒரே சொல் அகம். மாதம், கிழமை, சந்திரன் என பல பொருள் குறிக்கிற ஒரே சொல் திங்கள். மாதம், கிழமை, சந்திரன் என பல பொருள் குறிக்கும் ஒரே சொல் திங்கள். அழகு, நகை, வரிசை என பல பொருள் தரும் சொல் ஒரே சொல் அணி. கதிரவன், வெளிச்சம், விளக்கு என பல பொருள் தரும் ஒரே சொல் ஒளி. மேன்மை, லக்குமி, செல்வம், மரியாதை, அடை இப்படிப்பட்ட பல பொருள் தரும் பல பொருள்கள் கொண்ட இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரே சொல்லை தான் குறிக்குது. அது எதுன்னா திரு. பாருங்க, பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்களை அறிவோம், இதுவும் பார்த்துக்கலாம். பிறமொழி சொல் தமிழ் சொல். அனுமதி அப்படின்னா இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம், ஆஸ்தி அப்படின்னா சொத்து, இம்சை அப்படின்னா துன்பம், இருதயம் அப்படின்னா நெஞ்சகம், ஈசன் அப்படின்னா இறைவன்.
உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். இதெல்லாம் தமிழ் சொல் விருந்தோம்பல். இது பிறமொழி சொற்கள் தான் இந்த பக்கம் இருக்கிறது. உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல்னா நம்ம தமிழ் சொல். ஆனால் நாம் எல்லாரும் உபசரிக்கிறதுன்னு தான் அதிகமாக சொல்கிறோம். ஆனால் நம்ம தமிழ் சொல் விருந்தோம்பல். அடுத்தது பிறமொழி சொல் இந்த பக்கம் உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடையை தான் உபயம்னு சொல்கிறாங்க. உபயம்னா தமிழ் சொல் திருப்பணியாளர் கொடை. உசார் அப்படின்னா தமிழ் சொல் விழிப்பு. யதார்த்தம் அப்படின்னா தமிழ் சொல் இயல்பு. ஐதீகம் அப்படின்னா தமிழ் சொல் உலக வழக்கு. காகிதம் அப்படின்னா தமிழ் சொல் தாள். கிரீடம்ங்கிறது பிறமொழி சொல், தமிழ் சொல் மணிமுடி. பிறமொழி சொல் குபேரன், தமிழ் சொல் பெருஞ்செல்வன். அடுத்து seventh old book first time. இதில் வந்து பாருங்கள், ஆழி ஆறுகளி முன்னீர், ஆழி ஆறுகளி முன்னீர் வாரணம் பவம் பவ்வம் பறவை புணரி என்பதை கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள். கடலுங்கிறது ஒன்று தான், ஆனால் அதில் குறிக்கிற பல சொற்கள் இருக்குது தமிழில். என்ன அப்படின்னா ஆழி ஆர்கழி முன்னீர் வாரணம் பவ்வம் பறவை புணரி இது எல்லாமே கடலை குறிக்கிற சொற்களாக இருக்கிறது. அடுத்தது கப்பல், களம், கட்டுமரம், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், வங்கம், மிதவை, பரி, ஓடம் என்பன எதை குறிக்குதுன்னா மரக்கலத்தை குறிக்கிறது. அடுத்தது இங்கே கடல் கடந்த தமிழ். இது தமிழும் கிரேக்க சொல்லும் இருக்குது. இது ஒரு டைம் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அரிசி எம்மொழி சொல்லுன்னு கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன். அப்போ குரூப் ஃபோரில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கடல் கடந்த தமிழ், தமிழில் வந்து அரிசின்னு சொல்கிறோம், கிரேக்கத்தில் ஒரைசா. கரு கருவூர் அப்படின்னு தமிழில், கிரேக்கத்தில் கரோரா. தமிழில் காவிரி, கிரேக்கத்தில் கபிரில், கிரேக்கத்தில் கபிரில். தமிழில் குமரின்னு சொல்கிறத கிரேக்கத்தில் குமாரின்னு சொல்லப்படுது. தொண்டி தமிழில், கிரேக்கத்தில் திண்டிஸ். மதுரை தமிழில், கிரேக்கத்தில் மதோரா. முசிறி தமிழ் சொல், கிரேக்க சொல் முசிறில். இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் இதையும் பார்த்துடலாம். இரு பொருள் எழுதுக. ஒரு சொல் தான், அதுக்கு இரு பொருள்கள் என்னன்னு பார்க்கலாம். திரை, திரை அப்படிங்கிறது அலை, திரைச்சீலை. கலிங்கம் அப்படின்னா ஆடை, இடத்தின் பெயர். இது இரண்டுமே கலிங்கம் என்ற பொருளை குறி குறிக்கிறது. கலை அப்படிங்கிற ஒரு சொல் தான், அது இரு பொருள் இருக்குது. அறிவு, அழகு. கலை அப்படின்னா அறிவு, அழகு என்ற இரு பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. கவி அப்படிங்கிறதுக்கான இரு பொருள்கள் என்னன்னா கவிதை, கவிஞர். இந்த நான்குமே இம்பார்ட்டன்ட், இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து நாம் நைன்த் ஓல்டு புக்கு பார்க்கலாம். இதில் நைன்த் ஓல்டு புக்கு இதில் அடிச்சொல் திராவிட மொழிகள்னு இருக்குது. இது பாருங்கள், மற்ற மொழிகளில் என்ன சொல்கிறாங்க, நம்ம தமிழ் மொழியில் என்ன அடிச்சொல் என்னன்னு பா கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துக்கலாம். அடிச்சொல் கண் அப்படிங்கிறது தமிழில், கண்ணு அப்படின்னு மலையாளம் கன்னடத்தில் கண்ணுன்னு சொல்கிறாங்க. கண்ணு அப்படின்னா தெலுங்கு குடகுல கண்ணுன்னு சொல்கிறாங்க. கண் அப்படின்னா குரூக்கு, கண் அப்படின்னா குரூக்கு. கென் அப்படின்னா பர்ஜி, கென் அப்படிங்கிறது பர்ஜியில் பர்ஜிங்கிறாங்க. கென்னுன்னா பர்ஜி அவங்க அந்த மொழி. கொன் அப்படின்னா தோடா, தோடா வந்து கொன் அப்படிங்கிறாங்க கண்ணை. அப்புறம் அதுக்கு கீழே அதுக்கு கீழே மூன்று அப்படின்னா எண்ணு பெயர்கள். மூன்று அப்படின்னா தமிழில் சொல்கிறோம், மூணு அப்படின்னு மலையாளம், மூடு அப்படின்னா தெலுங்கு, மூறு அப்படின்னா கன்னடம், மூச்சி அப்படின்னா துளுவம். இது பல பிற மொழிகளில்க்கும் தமிழ் மொழியையும் இதில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்துக்கிறது பார்த்துக்கலாம். குறில் நெடில்னா தெரியும், அடி குறில், ஆடினா நெடில், வழி குறில், வாலினா நெடில். லாஸ்ட்டாக இந்த பேஜில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குறுக்கு மொழிகளை கொடுத்துருக்காங்க. வேறு மொழிகளும் தமிழ் சொல்லும் பார்த்துக்கலாம். மரம் தமிழில், மலையாளத்தில் மரம் தான், தெலுங்குல மானு, கன்னடத்தில் மரம், துளுவில் மரா, குரூக்கில் மரா. தமிழில் ஒன்றுன்னு சொல்கிறோம், மலையாளத்தில் ஒன்று, தெலுங்குல ஒக்கட்டி, கன்னடத்தில் ஒந்து, துளுவில் ஒஞ்சி. நூறுன்னு தமிழில் சொல்கிறோம், மலையாளத்தில் நூறு, தெலுங்குல நூறு, கன்னடத்தில் நூறு, துளுவில் நூது. நீன்னு தமிழ் வார்த்தை, மலையாளத்தில் நீ, தெலுங்குல நீவு, கன்னடத்தில் நீன், துளுவில் ஈ. நீயை பாருங்க, துளுவத்தில் ஈன்னு சொல்கிறாங்க. குரூக்கில் வந்து நின் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயை வந்து குரூக்கில் நின் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு தமிழ் சொல், ஈரெண்டு மலையாளம், ஈரெண்டு தெலுங்கு, எரடு கன்னடம், ரட்டு துளுவில். நான்குன்னு நால் நான்கு அப்படின்னு மலையாளம் சொல்கிறோம், நாலுகுன்னு தெலுங்கு, நாலுன்னு கன்னடம், நாலுன்னு துளுவத்தில் சொல்கிறாங்க. ஐந்து தமிழ் சொல், அஞ்சு மலையாளம், ஐந்து தெலுங்கு, ஐந்து கன்னடம், ஐநூ அப்படிங்கிறது துளுவ மொழி. அப்புறம் வீவர்ஸ், இந்த நோட்டில் வந்து இது வந்து நான் நோட்ஸ் எழுதி வச்சுருந்தது, நான் கிளாஸ் போகும்போது நோட் எழுதி வச்சுருந்தேன். இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு, இதையும் பார்த்துக்கலாம். திசை சொல் வட்டார வழக்கு. செந்தமிழ் நாட்டில் மொத்தம் பனிரெண்டு வட்டார வழக்குகள் உள்ளது. நாஞ்சில் நாட்டார் வந்து வழக்கில் கன்னியாகுமரி தான் நாஞ்சில் நாட்டார் வழக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மருமகளை மருகி அப்படின்னு அழைப்பாங்க. மருமகளை மருகி என அழைக்கிறது வந்து நாஞ்சில் நாட்டார் வழக்கு. அடுத்தது தாய் தந்தையை வந்து அம்மையப்பன்னு அங்கே சொல்லுவாங்க. நாஞ்சியா நாஞ்சில் நாட்டு வழக்கில் தாய் தந்தையை அம்மை அப்பன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் செட்டிநாட்டு வழக்கு, இது வந்து காரைக்குடி புதுக்கோட்டை சைடு. பந்தலை வந்து கொட்டகைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது திருநெல்வேலி மரபு வழக்கு. விடாப்பிடி அப்படின்னா துசங்கட்டுதல்னு சொல்லுவாங்க. ஆம்பூர், வேலூர் மாவட்டம் ஆம்பூர் வழக்கு. ஆசிரியரை ஐயர்னு சொல்கிறது ஆம்பூர் வழக்கம். வைணவர் மரபுல மிளகு நீர் அப்படி சாத்தமுதுன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் மரபுனா அமிழ்தம் அப்படிங்கிறது உப்புச்சாறுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வடசொல். வடசொல்லு தமிழ் வடசொற்கள். தமிழில் தாமரை அப்படிங்கிறது கமலம், பதுமம், பத்மம் இதெல்லாம் வந்து தாமரையை குறிக்கிற தமிழ் சொல். சாந்து அப்படிங்கிறது குங்குமம். பங்கயம் அப்படின்னு தமிழ் சொல், தாமரை வடசொல். நஞ்சு அப்படிங்கிறது தமிழ் சொல், வடசொல் விஷம். அடுத்தது மலர். மலர் அப்படிங்கிறது தமிழ் சொல், புஷ்பம் புய்பம் அப்படிங்கிறது வடசொல். அப்புறம் தொகுப்பி அப்படிங்கிறது சிம் கார்டு, தொகுப்பிங்கிறது சிம் கார்டு. பதிவுச்சீல் அப்படிங்கிறது மெமரி கார்டு. விரலி அப்படிங்கிறது பென்ட்ரைவ். அப்புறம் மூலமொழி சொல்லும் அதன் பொருள்களும். லைப்ரரி அப்படிங்கிறது லிப்ராங்கிற சொல்லிருந்து வந்தது, அது லத்தீன் மொழி சொல், அதுக்கு தமிழ் சொல் புத்தகச்சாலை. டைரி அப்படிங்கிறது டைஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது, அதற்கு பொருள் நாட்குறிப்பு. சீரா அப்படிங்கிறது சீரத் அப்படிங்கிற அரபு சொல்லிருந்து வந்தது, அதற்கு பொருள் வாழ்க்கை. கான்ஸ்டாண்டிஸ் அப்படிங்கிறது இத்தாலியிலிருந்து வந்த சொல், அதுக்கு பொருள் அஞ்சாமை. அடுத்து அஞ்சாவது ஜோசப் அப்படிங்கிறது யோசேப்பு, எபிரேய சொல். அப்படின்னா யோசேப்பு அப்படின்னா அதனுடைய பொருள் வளன் அல்லது வளரச் செய்வான். அடுத்து மன்னிப்பு. ஆறாவது மன்னிப்பு, அது வந்து உருது சொல், தமிழ் பொருள் வந்து பொறுத்து கொள்ளுதல். இது ஒரு டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் tnpsc யில் குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின் தான். மன்னிப்புங்கிறது உருது சொல். மன்னிப்பு எவ்வகை சொல்னு கேட்டிருந்தாங்க, அது வந்து உருது சொல். ஆனால் நானே இதை தப்பாக தான் எழுதினேன். இப்போது மன்னிப்புங்கிறது உருது சொல், அது பொறுத்து கொள்ளுதல். ரசம் அப்படிங்கிறது வடமொழி சொல், அதுக்கு தமிழ் சொல் சாறு. வேதம் அப்படிங்கிறதும் வடமொழி சொல் தான், அதுக்கு தமிழ் சொல் மறை. சலம் அப்படிங்கிறது த தமிழ் சொல், சாரி சலம் அப்படிங்கிறது வடமொழி சொல், தமிழ் சொல் மலை. திவ்யம் அப்படிங்கிறது வடமொழி சொல், தமிழ் சொல் தெய்வம். அப்புறமா ரச்சன்யம் அப்படிங்கிறது வடமொழி சொல். ஆன்மீக ஈடேற்றம், ஆன்ம ஈடேற்றம் அப்படிங்கிறது தமிழ் சொல். ஆற்றுப்படை அது வந்து நெறிப்படுத்துதல். பராபரம் அது வடமொழி சொல் தான், மேலானது தமிழ் சொல். அவதாரம் அப்படின்னா தமிழ் சொல், மேலிருந்து வந்தது. அவதாரம்ங்கிறது வடமொழி சொல்.
மேலிருந்து வந்ததுங்கிறது தமிழ் சொல். அடுத்தது பொருள் கண்ணகி, கண்களால் நகுபவள். கண்ணகி அப்படிங்கிறதுக்கு பொருள் கண்களால் நகுபவள். பிரபந்தம் அப்படிங்கிறது வடமொழி சொல் தான். அதற்கு நன்கு கட்டப்பட்டது என்று தமிழ் பொருள்படும். இதுவும் ஒரு டைம் tnpscயில் கேட்ட கொஸ்டின். வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.